சிறப்பான ஒரு உரையை கச்சிதமான நேரத்துக்குள் முடித்த பாவலர் சு. சண்முகசுந்தரத்துக்கு நன்றி. சண்முகசுந்தரம் அவர்களுக்கு சால்வை அணிவிக்க ஒரு நண்பர் மேடையேறுகிறார். அடுத்து கவியரங்கம், கவிஞர் நாவே அருள் தலைமையிலான கவியரங்கம். பொதுவாக கவிதை வாசிப்பு, நவீன கவிதை வாசிப்பு என்று ஆகிவிட்ட சூழலில் தமிழ் எங்கிருந்து உதித்ததோ அந்த கவிதை மரபிலிருந்து எந்த நவீன கவிஞனும் தன்னை துண்டித்து கொள்ள முடியாத ஒரு ஆதி தொப்புள் குடியான அந்த கவிதை மரபிலிருந்து நம்முடைய கவியரங்கத்தை நாம் விட்டுவிடலாகாது என்கிற முனைப்போடு அந்த எண்ணத்தில் முனைப்பு காட்டக்கூடிய நம்முடைய கவிஞர் தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழுவும், குறிப்பாக சிகரம் செந்தில்நாதன் அவர்களும் நாவேறு அருள் தலைமையிலான இந்த கவியரங்கத்துக்கு ஒரு ஆலோசனை நல்ல விதமாக நல்கினார்கள். கவிஞர் நாவே அருள் பரவலாக அறியப்படக்கூடிய ஒரு முன்னோடி கவிஞர், ஒரு மூத்த கவிஞர். ஆயுதம் என்ற தொகுப்பில் தொடங்கி வெயிலுக்கு இன்னொரு பெயர் மழை, அடுத்து கிராம்சி புரண்டு படுக்கிறார், வரம் வாங்கி வந்த கடவுளை கொன்றவன், பச்சரத்தம் போன்ற மிக முக்கியமான கவிதை தொகுப்புகளை எல்லாம் எழுதி வெளியிட்டிருக்கக்கூடிய கவிஞர் நாவே அருள் தலைமையில் இந்த கவியரங்கம், கவிதை வாசிப்பில் கவியரங்கம், இதில் பங்கு பெறக்கூடிய அனைத்து கவிஞர்களையும் கவிஞர் தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழு சார்பாக வாழ்த்துகிறேன். மேடைக்கு தலைமை தாங்க வரும்படி கவிஞர் நாவே அருளை அன்போடு அழைக்கின்றேன்.
சிகரம் செந்தில்நாதன் அவர்களின் தலைமையில் தமிழொளி நூற்றாண்டு விழா குழு வெற்றி நடைபோடும் இந்த தருணத்தில் கவியரங்கத்தை ஒரு முக்கிய அங்கமாக ஆக்குவதற்கு வழிகாட்டியிருக்கும் நூற்றாண்டு குழுவிற்கும் சிகரம் செந்தில்நாதன் அவர்களுக்கும் எங்களுடைய கவிஞர்களின் சார்பில் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் ஒளி அன்னை தமிழே என்று சொன்ன மறுநொடி முன்னோர் கவி ஒன்று மொழிந்த நினைவு வரும். எனக்கும் தமிழ்தான் மூச்சு, அதை நான் பிறர் முதுகின் மேல் விடமாட்டேன்.
அன்னையின் பிள்ளைகளே, அன்னையின் பிள்ளைகளை அசிங்கப்படுத்தி வைக்க சொன்ன இந்த மொழியிலுள்ள சூழ்ச்சி புரிகிறது. மொழியின் பெயராலே மூண்ட யுத்தத்தின் அழிவு புரிகிறது. அழிக்க வந்த எதிரியிடம் அடிமைப்பட்ட எங்கள் சொந்த சோதரரின் சோகம் புரிகிறது. அன்னை தமிழே, உன்னை அடிபணிந்தோம். சகுனிகளின் சாணக்கிய பகடிகளை புரிந்து கொள்ள தகுதியினை எமக்குத்தா. தமிழ் ஒளியை மீட்டு வர மரபுக்கவி வரம் தா, புதுக்கவிதை புயல் தா, நவீன கவிதை தரும் நாக்கொன்றும் எமக்குத்தா. எமக்கு மட்டுமல்ல தாயே, இங்கு வந்த கவிஞர்கள் அனைவருக்கும் உன் கவிதை வரம் தா. மகாகவி தமிழொலி, அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் ஆதி தலைவரே, தாகித்து கிடக்கின்றோம். தமிழொலியே, தவப்புதல்வா, மோகித்து கிடக்கின்றோம். உன்னை முத்தமிட்டோம் மகாகவியே. கவிதையின் அரசியலை கணக்கில் எடுக்காமல் புவியை கோலி கோலிக்கொண்டு, கவிதையின் அரசியலை கணக்கில் எடுக்காமல் புவியை கோலி என்று புழுகிய நாக்குகளை கவினாக்கு என்று எண்ணி உன்னை கைவிட்டோம். உண்மையினை கைவிட்டோம், கண்ணை கைவிட்டோம், காவியத்தை கைவிட்டோம். மாகவியே, உனை தொலைத்தோம், மன்னிப்பு கேட்கின்றோம். ஆக உன்னை மீட்க வந்தோம், ஆயுதமாய் காக்க வந்தோம். சிகரம் செந்தில்நாதன் சேனை இது, சிகரம் செந்தில்நாதன் சேனை இது, அகரம் தமிழச்சியின் ஆணை இது. மகாகவி தமிழொலியை மறுபடியும் மீட்டு வரும் சிகாமணி கவிஞர்களின் செஞ்சேனை கூட்டம் இது. மகாகவி தமிழொலியை மறுபடியும் மீட்டு வரும் சிகாமணி கவிஞர்களின் செஞ்சேனை கூட்டம் இது. மாகவி தமிழொலியே, உனக்கு நாங்கள் கற்பனையில் கட்டித்தரும் கவியரங்க வீடு இது. இங்கே மரபு கவிஞர்களின் மணிமுற்றம், புது கவிஞர்களின் சமையலறை, நவீன கவிஞர்களின் நூலகம்.
இது வீடு அல்ல, மகாகவியே உன் மணிமண்டபம். மகாகவியே உன் மணிமண்டபம். அரங்குக்கு வந்திருக்கும் அறிஞர்களே, நீங்கள் தேர்ந்த வாசகர்கள். இங்கு பலர் வெளியில் காட்டிக்கொள்ளாத விவரமான படைப்பாளிகள். வெளியில் காட்டிக்கொள்ளாத விவரமான படைப்பாளிகள். நீங்கள் வாசிக்காத நூல் ஒன்று உண்டென்றால் இது, நீங்கள் வாசிக்காத நூல் ஒன்று உண்டென்றால் இது இன்னும் எழுதப்படாத நூல் என்றுதான் அர்த்தம். உங்களிடம் ஒரு வார்த்தை. இது ஒரு கவியரங்க தையலகம். இது ஒரு கவியரங்க தையலகம். இங்கு சகலருக்கும் கிடைக்கும் தமிழ் ஒளி தயாராடைகள். சகலருக்கும் கிடைக்கும் தமிழ் ஒளி தயாராடைகள். கவிதை டெய்லர்களின் அளவெடுத்த வார்த்தைகளில் ஆடைகள். கவிதை டெய்லர்களின் அளவெடுத்த வார்த்தைகளில் ஆடைகள். இவற்றின் சிறப்பென்ன? செவிகளில் உடுத்திக் கொள்ளலாம், செவிகளில் உடுத்தலாம். ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த கவிதை ஆடைகளை காதுகளில் அணியும் போது கொஞ்சம் புன்னகை, கொஞ்சம் புன்னகை, கூடவே கைத்தட்டு, கூடவே கைத்தட்டு. இறுகி போன முகங்கள் எல்லோருக்கும் எதிரிகள். இறுகி போன முகங்கள் எல்லோருக்கும் எதிரிகள். வார்த்தை ஆடைகளின் வண்ணங்கள் பிடித்திருந்தால் வாய்விட்டு சிரியுங்கள். வார்த்தை ஆடைகளின் வண்ணங்கள் பிடித்திருந்தால் வாய்விட்டு சிரியுங்கள். என்ன செய்ய போகிறார்கள் இந்த கவிஞர்கள்? வேறொன்றுமில்லை, விலையேற்றத்தால் இறுகிப்போன உங்கள் முகங்களுக்கு, விலையேற்றத்தால் இறுகிப்போன உங்கள் முகங்களுக்கு தற்காலிக புன்னகையாவது தர விரும்புகிறார்கள். கொடுமைகள் கண்டு கொதித்த மனசுகளுக்காக கொஞ்ச நேரம் வாய்விட்டு சிரிக்க வலி நிவாரணிகள், மனம் விட்டு சிந்திக்க மருந்துகள். கவிதை தயாரித்து வந்தவர்களின் காயங்களுக்கு உங்கள் கைத்தட்டுகள் தான் ஒத்தடங்கள். கவிதை தயாரித்து வந்தவர்களின் காயங்களுக்கு உங்கள் கைத்தட்டுகள் தான் ஒத்தடங்கள். கவிஞர்களே, உங்களிடம் ஒரு வார்த்தை. நேர கட்டுப்பாடுதான் ஒரு நிகழ்வின் வெற்றி. சூடான தேநீரும் சுவையான கவிதையும் ஒன்று. சூடான தேநீரும் சுவையான கவிதையும் ஒன்று. குடிப்பவருக்கு பிடிப்பது போல் கொடுத்தால் பிடிப்பார்கள், குடிப்பார்கள். குடிப்பவருக்கு பிடிப்பது போல் கொடுத்தால் குடிப்பார்கள். ஆறிப்போன பஜ்ஜியும் அர்த்தம் புரியாத கவிதையும் ஒன்று.
சிரிப்பே இல்லாமல் முறைப்பார்கள். அவர்களின் இறுகிய முகம் நமக்கு எச்சரிக்கை. அவர்களின் இறுகிய முகம் நமக்கு எச்சரிக்கை. பிடிக்கவில்லை என்னும் பீடிகை, உடனே மிடித்து விடுங்கள் என்கிற உள்குத்து. நான் அறிவேன், இந்த உளவியல் புரிந்து கொண்ட உத்தம கவிஞர்கள் நீங்கள். இந்த உளவியல் புரிந்து கொண்ட உத்தம கவிஞர்கள் நீங்கள். bharathi பாரதிதாசனுக்கு பின் தமிழ் ஒளி இரவில் உதித்த சூரியன். உறக்கத்தில் இருந்ததால் உதித்தது கதிரவன் என்பதே உலகுக்கு தெரியவில்லை. உறக்கத்தில் இருந்ததால் உதித்தது கதிரவன் என்பதே உலகுக்கு தெரியவில்லை. சூரியனையே இருட்டு பொம்மையாக்கும் ஹிட்லர் தேசம் இது. சூரியனையே இருட்டு பொம்மையாக்கும் ஹிட்லர் தேசம் இது. நிழல் வேண்டி மரங்களிடம் சூரியன் விற்கிற மனிதர்கள். நிழல் வேண்டி மரங்களிடம் சூரியன் விற்கிற மனிதர்கள். தமிழ் ஒளி மக்களவையில் திட்டமிட்டே தோற்கடிக்கப்பட்ட கவிதை தீர்மானம். தமிழ் ஒளி மக்களவையில் திட்டமிட்டே தோற்கடிக்கப்பட்ட கவிதை தீர்மானம். சுயமரியாதை சுடுகாட்டில் சூழ்ச்சிகள். மக்களை போதைதாசர்களாய் மாற்றத் துடிக்கும் பெருமூலதன பிண வியாபாரிகள். அவர்களுக்கு உலக உருண்டையே அவர்களின் சோற்றுருண்டை. ஒருபுறம் சதுரங்க சகுனிகள், அரசியல் சாணக்கியன்கள், பித்தலாட்ட பீர்பால்கள், பிடில் வாசிக்கும் பிரதமர், விசிலடிக்கும் அமைச்சர்கள். மறுபுறம் நமத்து போன அலுவலகவாசிகள், மரத்து போன மத்தியதர வர்க்கம். அவர்களின் தேவை சுடாத சூரியன், உழைக்காமல் ஊதியம், போராடாமல் புரட்சி, போராடாமல் புரட்சி. மருத்துவன் இல்லாத நோயாளி மரிக்கத்தானே வேண்டும். ஒரு மகாகவியை மறந்த நாட்டில், ஒரு மகாகவியை மறந்த நாட்டில் யானைகளை ஏலம் விடுகின்றன எறும்புகள். யானைகளை ஏலம் விடுகின்றன எறும்புகள். திமிங்கிலங்களை தின்கின்றன தலைப்பிரட்டைகள். திமிங்கிலங்களை தின்கின்றன தலைப்பிரட்டைகள். தமிழொலியும் கீழடியும் ஒன்று. தமிழொலியும் கீழடியும் ஒன்று. தோண்ட தோண்டத்தான் அதன் தொன்மை புரியும். தோண்ட தோண்டத்தான் அதன் தொன்மை புரியும். நேரம் கருதி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.